ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் பாவக்காவும் வறுத்த வேர்க்கடலையும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி செஞ்சு சாப்பிட தோணும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி, ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் அடுத்தா நம்ம எடுத்து வச்சுருக்க பாவக்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதையும் அந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. வெங்காயமும் பாவக்காவும் ஒன்றா சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்திற்கேற்ப 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் நல்லா காரசாரமாகவும் இருக்கும், நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். அடிக்கடி செஞ்சு சாப்பிட தோணும். இப்போ எல்லாத்தையுமே ஒரு தடவை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் வேகட்டும். இதுக்கடையில் மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க வறுத்து வேர்க்கடலை எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இது கூடவே 5 பூண்டு நல்லா தோல் உரித்து அதையும் போட்டுக்கோங்க. நம்ம வந்து வேர்க்கடலை போடுறதுனால லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப போட்டு அரைச்சோம்னா ரொம்ப மையாயிரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. வேர்க்கடலை எல்லாத்தையும் எடுத்து இப்போ இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். நான் செய்யக்கூடிய மெத்தடில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மொத்தமாக எல்லாத்தையுமே போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி களிக்களியாக எல்லாமே சேர்த்து ஒன்றா மிக்ஸ் ஆயிரும். இது மாதிரி மெத்தடில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா முழுமையாக அந்த மசாலா எல்லாம் அந்த பாவக்காவோட சேர்ந்து வேகும் போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். பாவக்காவோட கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் குழந்தைங்க கூட நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. சூப்பராகவும் இருக்கும், நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது பாவக்காயில் தான் செஞ்சோம் அப்படின்னா நம்பவே மாட்டாங்க. நல்லா முழுமையாக எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வந்துருச்சு. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா முழுமையாக வேகணும். இந்த மாதிரி எப்போவுமே பாவக்காய் வந்து செஞ்சு கொடுத்தா பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராகவும் நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி மசாலா சேர்த்து கண்டிப்பாக ஒரு தடவை கூட செஞ்சுருக்க மாட்டீங்க. நான் செய்யக்கூடிய இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராகவும் நல்லா அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது தயிர் சாதம், மோர் குழம்பு, அதே போல் சாம்பார் சாதம், எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா முழுமையாக நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டில் உள்ளவங்க ரொம்ப பாராட்டினாங்க. கண்டிப்பாக வீட்டில் பாராட்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பாவக்காய் வச்சு இந்த மாதிரி மசாலா சேர்த்து செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக பாராட்டு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.